Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம், 1863 to 1902, Swami Vivekananda 150 birth anniversary. சுவாமி விவேகானந்தருடைய நினைவு நாணயம். இந்த நாணயம் டைமண்ட் குறியீடு உள்ள மும்பை மின்ட் நாணயம். இந்த நாணயம் மொத்தம் 3 மின்டில் அச்சிடப்பட்டுள்ளது. Noida mint, Kolkata mint, Mumbai mint. இந்த நாணயம் நிக்கல் பிராஸ் நாணயம். இதனுடைய வெயிட்டு 6 கிராம். பின்புறம் 5 ருபீஸ் இந்தியா என்றும் பாரத் என்றும் சத்தியமே ஜெயமே என்றும் எழுதியிருக்கும். வாய்மையே வெல்லும். விவேகானந்தருடைய நினைவு நாணயம் இது. இந்த நாணயம் சாதாரண கண்டிஷனில் இருந்தால் 30 ரூபாய் முதல் 55 ரூபாய் வரை விலை போகும். நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 500 ரூபாய் வரை விலை போகும். proof செட் நாணயம், proof coin, proof set நாணயமாக இருந்தால் 39 ரூபாய் முதல் 8200 ரூபாய் வரை விலை போகும். நாணயங்கள் பொதுவாக எந்த மின்ட்டில் அச்சிடப்பட்டுள்ளது என்பதை பொறுத்து தான் அதனுடைய விலை நிலவரம் தெரிய வரும். இந்த நாணயம் ஒரு நினைவு நாணயம் என்பதால் இந்த நாணயத்துடைய மதிப்பு சற்று அதிகமாகத்தான் இருக்கின்றது. இது போன்ற நாணயங்களை விற்பனை செய்ய நல்ல விற்பனை தளங்களும் உள்ளன. coinbazzar.com, ebay.com போன்ற வெப்சைட் தளங்களிலும் விற்பனை செய்யலாம். மற்றும் நாணயங்களை சேகரிப்பாளர்கள் நாணயம் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். எப்பொழுதுமே நினைவு நாணயங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு உண்டு. நாணயத்தில் உருவம் பதிக்கப்பட்ட தலைவர்களுடைய படம் உள்ள நாணயங்கள் எப்போவுமே சற்று அதிகமாகத்தான் இருக்கும். வருங்காலங்களில் இது போன்ற நாணயங்களை சேகரித்து வைப்பது நல்லது. எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin channel வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தால் மட்டும்தான் அதனுடைய விலை நிலவரம் உங்களுக்கு தெரிய வரும். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.